Welcome to Jafa Creations. இன்றைக்கி கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கால் ஸ்பூன் ஃபுட் கலர், ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் நம்ம மசாலா சேர்த்த சிக்கனை பொரித்து எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா மொறு மொறுண்டு சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.